Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது தூக்கி போடக்கூடிய பொருளை வச்சு அழகான ஒரு இந்த மாதிரி பூக்கூடை செய்கிறது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம அந்த ஸ்வீட்ஸ்லாம் வாங்கும்போது வரக்கூடிய இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குல்ல, நல்லா இது வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருந்துச்சு. அதே மாதிரி சம்டைம்ஸ் நம்ம ஹோட்டல்லேருந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வருவோம்ல, அப்போ இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் இதில் போட்டு கொடுப்பாங்க. ஃபுல்லாக ஒயிட் ரைஸ் வரும்ல, அந்த மாதிரி வரும்போது நம்ம அதை நம்ம எச்சில் பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம அப்படியே டிஷ்ஷில் தானே போட்டிருப்போம், நம்ம வீட்டு பாத்திரத்தில் தான் நம்ம எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ருப்போம். ஸோ இந்த பாத்திரம் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து ஒரு பூக்கூடையாக ரெடி பண்ணலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. அதான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஹாஃப் அப்படியே பாதியாக பிரிச்சுட்டேங்க. பிரிச்சுட்டு அந்த ச ரவுண்ட் ஷேப்புக்கு அப்படியே நான் ஸ்கெட்ச் பென் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்ட்லேயும் அப்படியே கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ நம்ம வீடியோவுக்காக காட்டணுங்கிறதுக்காக நான் ஸ்கெட்ச் பென் வச்சுட்டு உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி பாதிக்கு நீங்கள் சர்க்கிள் வடிவத்தில் போட்டுருங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த மாதிரி மேலேருந்து அந்த ஃபஸ்ட்டு மேல் பகுதி இருக்குல்ல, அதிலேருந்து நீங்கள் வந்து கீழே உள்பக்கம் வந்து கோடுகள் மாதிரி எட்டாவோ பத்தாவோ இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பெட்டல்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம அதை க கோடுகள் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அந்த இடத்துல தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மேலே இருக்கிற எட்ஜு பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் தனியாக நம்ம ஃபுல் ரவுண்டாகவே கட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. ஏன்னா நமக்கு இது வந்து கைப்பிடியாகவும் யூஸ் ஆக போகுது அந்த கூடைக்கு. அதனால நமக்கு அது ஃபுல்லாக வேணும். நம்ம அதில் முக்கால் பாகம் நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது ஒரு இது மட்டும் நான் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த சர்க்கிள் ஃபுல்லும் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேங்க. அது காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பெரிய சிசர் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ண வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய சிசரில் சின்ன இதாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா லைட்டாக வந்து நீங்கள் கேண்டில் வச்சுட்டு பக்கத்தில் கத்தியை வந்து சூடேற்றிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போது அதுக்கப்புறம் நம்ம அந்த கோடுகள் போட்டோம்ல, அந்த ஒவ்வொரு கோட்லேயும் நம்ம கரெக்டாக அது வரைக்கும் மட்டும் நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான வீடியோஸும் நம்ம சேனலில் ஆர்ட் ஃபார்மும் போட்டுட்டு தான் இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மோட்டிவேட்டாக இருக்கும் எனக்கு, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம அந்த பெட்டல்ஸ் ஷேப் வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் நம்ம ஸ்கெட்ச் பென்லேயே நீங்கள் ரவுண்ட் ஷேப் மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அந்த நம்ம ஃபஸ்ட்டே அந்த கோடுகள் போட்டிருந்தோம்ல, அந்த இடம் வரைக்கும் நீங்கள் மடித்து மடித்து மட்டும் விடுங்க. மடிச்சுட்டு ஒரு கையினால் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கா அது நல்லா வந்து அப்படியே அழகாக வளைஞ்சு நிற்கும். பார்க்குறதுக்கு ஒரு அழகான பூ மாதிரி ஷேப்லேயே கிடைக்கும். இது பார்க்குறதுக்கு ஒரு பூஜை கூட இல்லைன்னா பூ கூட இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நம்ம வந்து கலரும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கலர்லாம் பண்ணலைங்க. அதுக்கு பதிலாக கிளிட்டர் யூஸ் பண்ணிவிட்டு த்ரீ டி அவுட்லைனர் இருக்கும்ல, அது யூஸ் பண்ணி நான் வந்து ஓரத்தில் மட்டும் ஒரு அழகுக்காக நான் அந்த மாதிரி செஞ்சுட்டேன். இப்போது நம்ம அந்த மேலே ஃபஸ்ட்டு எட்ஜு பகுதி கட் பண்ணோம் இல்லைங்க, அதை வந்து முக்கால் பாகத்துக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த அளவு இருந்தால் கைப்பிடியே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அதனால நான் வந்து ஒரு கால் பகுதியை மட்டும் வேண்டான்னு தூக்கி போட்டேன். இந்த முக்கால் பகுதி தான் நம்ம வந்து இதில் வந்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் கலர் டேப்லாம் கிடைக்கிது, கலர் செல்லோ டேப்பு, அது மாதிரி வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை கலர் பெயிண்ட் அடிக்கிறதுனாலும் பரவாயில்ல. நம்ம வந்து இதை ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளாக தான் பண்ண போகிறோம். அதனால நான் வந்து இன்றைக்கி சும்மா ரொம்பலாம் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஒரு டபுள் கோட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இது பிளாஸ்டிக்குங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமாக அக்ரிலிக் கலர்ஸ்லாம் ஒட்டாது. இப்போ நான் வந்து கிளிட்டர் த்ரீ டி அவுட்லைனர் மட்டும் யூஸ் பண்ணி கோல்டு கலர் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஓரமெல்லாம் அந்த மாதிரி அழகாக வரைஞ்சி விட்டேங்க. மிரர் ஒட்டிக்கிறதோ சம்கீஸ் ஒட்டுறது இதெல்லாம் உங்களோட விருப்பம். நீங்கள் உங்களுக்கு க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை ட்ரை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆகுதுங்க. கடை கடைகளில் கிடைக்கிது. நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஆர்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த மேல் பகுதி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், என்கிட்ட வந்து கோல்டன் கலரில் அந்த இது இருந்ததுங்க லேஸு, அதை வச்சு நான் வந்து சுற்றி விட்டுட்டேன். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அழகான பூக்கூடை தயார்.